அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மீனானம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நீங்களே திரும்ப திரும்ப செய்ய ஆசைப்படுவீங்க. அதுக்கு நாம் எந்த மீன் வாங்கினாலும் பரவாயில்லை, அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு என்னென்னா, நான் காட்டின இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், 10 சின்ன வெங்காயம், 3 தக்காளி, இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிருவோம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம எப்போவும் புளி எவ்வளோ யூஸ் பண்ணுவோமோ அந்தளவு ஊற போட்டுக்கிட்டால் போதும். மீனானத்துக்கு முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஒரு முருங்கைக்காய் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் போல் கசூரி மேட்டியை கையால் நல்லா கசக்கி அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் தாளிச்சிக்கிருவோம். கசூரி மேட்டி நம்மக்கிட்ட இருந்தால் அதை சேர்த்துக்குருவோம், இல்லைன்னா வேணாம். அதோடைய ஃப்ளேவர் தாளிக்கும் போதே நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெட்டி வச்ச முருங்கைக்காயை அது கூட சேர்த்து கொஞ்சம் போல் வதக்கி தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம், கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஊற போட்ட புளியை கரைச்சி ஒரு வடிகட்டியில், புளி வடிகட்டியில் வடித்து அதையும் எடுத்துக்கிருவோம். நான் அரைச்சி வச்ச அந்த வெங்காயம், தக்காளி அது போட்டு அரைச்சி வச்ச மசாலா அதையுமே புளி வடியிலேயே நம்ம கொஞ்சம் வடித்து அதையுமே எடுத்துக்கிருவோம். எதுக்காக நான் வடிக்கிறேன்னா, தேங்காய் போட்டு அரைச்சதுனால அதோடய பூ நமக்கு தெரியும், அதுக்காக தான் நான் வடித்தேன். வடிக்காமையும் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் வடித்து எடுத்துக்கிட்டேன். வடிகட்டினதில் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு கருவேப்பிலை கொத்து, கொஞ்சம் போல் உப்பு, 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கையாலேயே அந்த மிளகாய் உடையிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போது புளி தண்ணி அது கூட சேர்த்து கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம வேக வச்ச அந்த முருங்கைக்காய் கூட நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணி மசாலா எல்லாத்தையும் அது கூட சேர்த்துருவோம். இப்போ சேர்த்த உடனேயே கொதிக்கிற கூடாது, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம வாஷ் பண்ணி வச்ச அந்த மீனை ஒன்று ஒன்றா போட்டு கரண்டியை விட்டு கிண்டாமல் நம்ம கைப்பிடி ஏதாவது இருந்தால் அதை வச்சு கொஞ்சம் சுற்றி மூடி போட்டுருவோம். கொதிக்கிறதுக்கு முன்னால் நம்ம திறக்க வேணாம். நல்லா கொதித்து ஆவி வந்ததுக்கு அப்புறம்தான் மீன் கொதிக்கிற வாசனை அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம திறந்து பார்க்கணும். இப்போ பார்த்தாலே தெரியும் ஆணம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. ஆணம் தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நேரம் வற்ற விட்டுருவோம். மீன் வந்து கொஞ்சம் சிம்மில் போட்டால் அந்த மீனுடைய சாறு இறங்கி இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். ரொம்ப நேரம் போட்டுற வேணாம். இப்போ தாளித்து ஊற்றுறதுக்காக கொஞ்சம் போல் எண்ணெய், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை போட்டு நல்லா தாளித்து நம்ம மீனான அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த தாளிச்சதை தூக்கி அது கூட நம்ம சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் என்ன, இனி சாப்பிட்றதானே. இப்போ பாருங்கள் ஆணம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.